சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் சிவபெருமான் நமக்கு எப்படியெல்லாம் அருள் செய்வார் என்பதை பற்றி நம்மளுடைய திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதத்தில் நாவுக்கரசு பெருமானுடைய தேவாரத்தில் ஐந்தாவது திருமுறையில் திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊரில் அருளியதில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு சிவபெருமான் திருவருள் அருளியிருக்கிறார். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். இம்மை வானவர் செல்வம் விளைந்திடும், இம்மை வானவர் செல்வம் விளைந்திடும், அம்மையே பிறவி தூயர் நீத்திடும், அம்மையே பிறவி தூயர் தீர்த்திடும், எம்மை ஆளும் இடைமருதன் கழல், எம்மை ஆளும் இடைமருதன் கழல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே, எம்மை ஆலோ இடைமருதன் கழல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே. திருச்சிற்றம்பலம். இம்மை வானவர் செல்வம் விளைந்திடுங்கிறாரு. எம்மை ஆளும் இடைமருதன் கடல், நம்மளையெல்லாம் ஆட்கொண்டு இருக்கின்ற சிவபெருமான் எம்மை ஆளும் இடைமருதூர் உரைகின்ற இறைவன் சிவபெருமான் கடலை செம்மையாக தொழுவார் வினை சிந்தும் அப்படிங்கிறாரு. எம்மையாலும் இடைமருதனுடைய கடலை செம்மையாக தொழுதல் அப்படின்னா சுவாமிக்கு தூய மனத்தோடு வழிபாடு செய்தல், நாமத்தை ஜபம் பண்ணுறது, பூசை பண்ணுறது, தேவாரம் படிக்கிறது, சுவாமிக்கு அன்பு செய்யறது, அதுதான் செம்மையான செயல். செம்மையே தொழுவார் வினை சிந்துமே அப்படிங்கிறார் சுவாமி. இடைமருதில் இருக்கிற அந்த பெருமானுடைய கடலை தூய மனத்தோடு நம்ம வழிபட்டோமேயானால் நம்மளுடைய வினைகள் எல்லாம் நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிறாரு. அந்த தொழுகை இம்மையில் வானவர் செல்வத்தை நமக்கு கொடுக்கும். இம்மைனா இந்த பிறவியில, வானவர் செல்வம்னா சொர்க்கலோகத்தில் என்ன நமக்கு புண்ணியம் கிடைக்குமோ அதை இப்போவே கொடுக்கும். அதாவது சொர்க்க போகம் விளைந்திடும், அப்படி உண்டாக்கும். வானவர்களெல்லாம் எப்படி இன்பமாக இருக்கிறாங்களோ அந்த இன்பத்தை பெருமான் நம்மளுக்கு இங்கே கொடுப்பார். ஆனால் நீங்கள் தூய மனசோடு பெருமானுக்கு அன்பு செலுத்த வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், எல்லாமே நமக்கு தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத சுவாமி இந்த பாட்டில் நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்பிறப்பில் பிறவி துயர் இல்லா வகை நீங்கும். அடுத்த பிறப்பு நமக்கு இல்லாத வகையை நமக்கு பெருமான் செய்வார். ஏன்னா சைவ சித்தாந்த கோட்பாடு படி நம்ம பார்த்தோமேனால் நம்மளுடைய வினையின் காரணமாகத்தான் நாம் இப்பொழுது பிறப்பெடுத்து வந்து அதையெல்லாம் நாம் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் அனுபவிக்கும் பொழுது மீண்டும் வினை செய்வோம். ஆனால் அது நல்வினையாக இருக்க வேண்டும். பிறர் மனதை புண்படாமலும் பிறருக்கு கெடுதல் நினைக்காமலும் மனசாலும் வாக்கினாலும் காயத்தாலும் பிறருக்கு துன்பம் செய்யாமல் வாழ்ந்து சிவபெருமானுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டோமேயானால் நம்மளுடைய வினை பூரா கழிஞ்ச பிறகு நமக்கு அடுத்த பிறவி இருக்காதுங்கிறது சைவ சித்தாந்தத்தினுடைய கோட்பாடு. சிவசிவா. அப்படி ஒரு வாழ்வை நாம் வாழ்ந்தோமேயானால் நமக்கு செம்மையே தொழுவார் வினை சிந்துமே அப்படிங்கிறார். அம்மையே பிறவித்துயர் நீத்திடும் அப்படிங்கிறார். அப்படிதான் அதுதான் இந்த பாட்டில் நமக்கு சொல்றாரு. அப்படி ஒரு வாழ்வைத்தான் நாம் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை நெறிமுறைகளை நமக்கு சொல்கிறார் நாவுக்கரசு பெருமானார். நாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கை நெறிமுறைகள், அற உரைகள், அறத்தை சொல்றார். எப்பா ஈதல் இசைம்பட வாழ்தல் அப்படின்னு திருக்குறளை நம்ம படிப்போம். இந்த வாழ்வு எப்படி வாழணும் அப்படின்னு அவ்வை பிராட்டியார் நமக்கு எவ்வளோ வழிகளை கொடுத்துருக்காங்க, திருவள்ளுவர் எவ்வளோ வழிகளை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நல்ல வழிகளை மட்டும்தான் நமக்கு நம்ம நால்வர் பெருமக்களும் நமக்கு காட்டுறாங்க. அதுதான் இந்த பாடல்கள்லாம் நமக்கு உணர்த்துகிறது, அறவுரைகளை சொல்கிறது திருமுறை பாடல்கள். ஏதோ திருமுறை பாடல்கள்லாம் சாமிக்கு ஏதோ பாடுறது பாடுறது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. இதனுடைய உள்கருத்து என்ன அப்படின்னா, வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளையும் அறவுரைகளையும் நல்வழிப்படுத்துகிறார்கள் நம்மளுடைய நால்வர் பெருமக்கள். அதான் 4 பேர் சென்ற வழியில் நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது இதுதான். நமக்கு அழகான வழியை ஒருத்தவங்க பாதையை காட்டுறாங்கன்னா அந்த பாதையில் தான் நம்ம போகணும். திடீர் திடீர்னு சாமியார்கள் உருவாக்குறாங்க, திடீர் திடீர்னு ஒரு ஒரு தெய்வங்கள் உருவாகுது. அந்த மாதிரி திடீர் தெய்வத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் போகாதீங்க. நம்ம சிவபெருமான் நமக்காக கொடுக்கப்பட்டது திருநீர். அந்த திருநீர் அதனுடைய பெருமையையும் நமக்கு சைவ மக்களாகிய நம்மளுக்கு சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு எப்படி சிவபெருமான் நமக்கு அப்படி திருநீரை பூசி நீங்களும் பூசுங்கள் அப்படின்னு நமக்கு வழியை காட்டுறாரு. அது 8வது பாட்டிலேருந்தே பதிகத்தில் சொல்கிறாரு. வெந்த வெண்பொடி பூசும் விகிர்தனார் கந்த மாலைகள் சூடும் கருத்தனார் எந்தை எண்ணிடை மருதினில் ஈசனை சிந்தையால் நினைவார் வினை தேயுமே. இடை மருதீசனை சிந்தையால் நினைவார் வினை சிந்துமே. திருச்சிற்றம்பலம் 8வது பாட்டில் சொல்றாரு. திருநீறு பூசுகின்ற விகிர்தர் யாரு? நம்மளுடைய சிவபெருமான். நறுமணம் உள்ள மாலைகளை சூடும் தலைவர் நம்மளுடைய சிவபெருமான். என் தந்தையை போல், என்னுடைய தந்தையை மாதிரி அவர் எனக்கு அப்பா எப்படி நல்ல வழியை படுத்துவாரோ குழந்தைகளை, அந்த மாதிரி தந்தை போல் வரும் ஆகிய அந்த திருவிடை மருதூரில் இருக்கிற ஈசனை சிந்தையால் நினைப்பவர்களது வினைகள் தோயும் அப்படிங்கிறார். வெந்த வெண்பொடினா தமது அருள் ஒளியால் பொருள் அனைத்தும் வெந்த நீராகும் மாயா சக்தி ரூபமாக. சிவபெருமானுடைய அருள் ஒளியால் தீய பொருள் அனைத்தும் வெந்து நீராக மாறும். மாயா சக்தி ரூபமாக வந்தது. அப்படி வந்த வெண்பொடி. கந்தம் அப்படின்னா வாசனைன்னு பொருள். கருத்தனார் அப்படின்னா நமக்கு அருள் செய்கின்றவர், கருத்தின் கண் விளங்குபவன் எனினும் அந்த சொல்லுதான் பொருந்தும் இங்கே. பெருமான் நமக்கு நிறைய பேர் இன்னைக்கு நிறைய சினிமா ஹீரோக்களெல்லாம் பின்பற்றி போயிட்டுருக்காங்க. ஆனால் உண்மையாக நம்ம எதை பின்பற்றணும்னா, நமக்கு உண்மையான ஹீரோ யார் அப்படின்னா நமக்கு சிவபெருமான் தான். அவர் அருளிய வேதங்களும் அவர் காட்டிய நெறிமுறைகளும் அவர் அருளி இருக்கின்ற இந்த நாயன்மார்களுடைய திருமுறை பாடல்களும் இதுதான் நமக்கு வந்து நல்வழியை காட்டுது. அவங்கெல்லாம் டூப்ளிகேட் ஹீரோ, ஒரிஜினல் ஹீரோ யாருன்னா சிவபெருமான் தான். அதை யாரும் அந்த அளவுக்கு பெருமான் மேலே அன்பு செலுத்துறதில்லை. பெருமான் வந்து எப்படின்னா, கனியிலும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழற்பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியான் தன் அடைந்தார்க்கு இடைமருதனே அப்படிங்கிறாரு. அற்புதமான வரிகள் இதெல்லாம். இடைமருதில் எழுந்தருளி இருக்கின்ற ஈசன் தன்னை அடைந்த அன்பர்களுக்கு கனி போல்பவர். கட்டிப்பட்ட கரும்பு அப்படின்னா வெள்ளம், அந்த மாதிரி போன்றவர். குளிர்ந்த மலர் அணிந்த குழலை உடைய பாவை போன்ற பெண்கள் தனித்து முடிகவித்து நின்று ஆளும் அரசு ஆகிய அனைத்தினும் மிக்க இனிமையுடையவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னை அடைந்த மெய்ஞானிகளுக்கு அவர்தம் உணர்வு புறத்தே செல்வுழி இப்பொருள்களில் எல்லாம் பரானந்த போகமாய் விளைவான் என்றாலும் இங்கே பொருந்தும். இனியான் என்பது கனி கரும்பு முதலியவற்றோடு தனித்தனி கூட்டாக சொல்றது. கட்டிப்பட்ட கரும்பு அப்படின்னா கட்டியாகிய கரும்பு சாறு, அதுதான் வெல்லம். பனி மலர் குழல் இளமையை அறிவித்து பாவை நல்லார் புதுமை போன்று அழகிய பெண்கள் தனிமுடி கவித்தாலும் அரசு நிலம் பொது எனல் இன்றி உலகிற்கு ஒரே அரசனாக மகுடம் சூட்டி ஆட்சி செய்யும் அரசுரிமை சிவபெருமானுக்குத்தான் இருக்கு. தன் அடைந்தார்க்கு அப்படின்னா தன்னையே சரண் என்று அடைந்த ஞானியர்களுக்கு இந்த பாடலில் கூறும் 4 பொருள்களும் குழந்தை, இளைஞர், குமரர், முதியவர் என்பவருக்கு இனிமை பயப்பன. இந்த 4 தரத்தினருக்கும் அந்த அப்பொருள்களின் மேலான இன்பம் செய்பவன் என்ற நயப்பொருள் காண்க. இளமையில் உனக்கு என்ன வேணுமோ அதுவும் பெருமான் கொடுப்பார். குமரராக இருக்கும் பொழுது உனக்கு என்ன வேணுமோ அதையும் பெருமான் கொடுப்பார். அப்படி குழந்தை, இளைஞர், குமாரர், முதியவர், இப்படி 4 தன்மைகளிலும் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் பெருமான் கொடுப்பார். ஆனால் நம்ம பெருமானுக்கு அவரை சென்று அடையணும். தன் அடைந்தார்க்கு இடைமருதனே, தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவான் அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி ஒரு இடத்துல. அந்த மாதிரி இந்த பாட்டிலெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு குறைந்த 5 நிமிடமாவது சிவபெருமான் மீது மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு விண்ணப்பத்தை செய்து தீய சிந்தனைகளை அகற்றி நல்ல சிந்தனைகளோடு சிவபெருமானை வழிபட்டோமேயானால் நமக்கு அடுத்த பிறப்பில்லாமல் செய்வார். நமக்கு என்ன தேவைகளோ இம்மைக்கும் மறுமைக்கும் அனைத்தையும் கொடுப்பார் என்ற கருத்தினை அறவுரைகளாக நாவுக்கரசு பெருமானார் நமக்கு இங்கே அருளுகிறார். இப்படி தினம் ஒரு திருமுறை பாடலுக்கு பொருள் அடியேன் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதில் எத்தனை பேர் கேட்டு இதை பொருள் தெரிஞ்சுக்கிறாங்க, இன்பம் அடைகிறார்கள் என்பது அடியனுக்கு தெரியாது. ஆனால் என் கடன் பணி செய்து கிடப்பதே பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் திருமுறை பாடல்களுக்கு அதை உணர்ந்து படித்து அதுக்கு உண்டான பொருளை சுவாமி நமக்கு இதுதான் அருளுகிறார் என்ற ஒரு சிந்தனையாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதில் யாராருக்கு என்னென்ன கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. 63 நாயன்மார்களுடைய சரிதத்தை நம்ம எடுத்து படித்தோமேயானால் ஒவ்வொரு நாயன்மாரும் ஒவ்வொரு வகையாக தொண்டுகளை செய்திருக்கிறார். இதில் எந்த அடியார்களுடைய இது திருப்பணி செய்கிறதுங்கள, இப்போ உழவார பணி செய்கிறதெல்லாம் கொஞ்சம்தான், அது அவ்வளோ புண்ணியம் இல்லை அப்படின்னு பூசை பண்ணுறது அது பூசை மட்டும்தான், அதுக்கு புண்ணியம் இல்லை. அந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் அவரவர் பெருமான் மீது செய்கின்ற அன்பினை குறை கூறாமல், அவர் செய்வதும் தொண்டுதான், இவர் செய்வதும் தொண்டுதான், நாம் செய்வதும் தொண்டுதான். ஆக நாமெல்லாம் ஈசனுக்கு அடியார்கள். அப்படி ஈசனுடைய திருவடிகளை நாம் அடைந்தோமையானால் அனைவருக்கும் பெருமான் அருளுவார். எனக்குத்தான் அருளை அதிகமாக கொடுப்பார், அவருக்குத்தான் அருள் அதிகமாக கொடுப்பார் இல்லை, தன் அடைந்தார்க்கு இன்பங்கள் தருபவன் சிவபெருமான், இந்த இடைமருதில் இருக்கிற சிவபெருமான் அப்படின்னு நாவுக்கரசு பெருமானார் நமக்கு அற உரைகளை அருளுகிறார். அன்பர் பெருமக்களே, திருமுறை பாடல்களுக்கு பொருள் புரிந்து சிவபெருமானிடத்தில் நாம் விண்ணப்பம் செய்து பெருமானுக்கு பூசை பண்ணி பெருமானுக்கு பூவு, மாலை, தூபம், தீபம் எல்லாம் காட்டி நலிந்திருக்கின்ற அடியார்களுக்கு நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் வார்த்தைகளாவது கூறி, இருக்கப்பட்டவங்க உதவி செய்யலாம், இல்லாதவங்க ஒரு ஆறுதல் வார்த்தையாவது கூறலாம். இப்படி சொல்லி நம்ம வாழ்க்கையை செம்மையாக வாழ வேண்டும். மனதை செம்மைப்படுத்தி அந்த செம்மை மனத்தினால் சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. சிவா. திருச்சிற்றம்பலம்.